Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு tharasu shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார்.
சார், jammu kashmir ஹரியானாவினுடைய தேர்தல் முன்னிலை விவரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஜம்மு காஷ்மீர்ல வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு பெரிய ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரசும் பெரிய முன்னணியில் இருக்கிறார்கள். பாஜகவை விட மற்ற அத்தனை பேரும் வந்து அதிகமான இடங்கள்ல கிட்டத்தட்ட eighty percent of the seats வந்து பாஜக அல்லாத தரப்புக்கு தான் போயிருக்கிறது. இண்டிபெண்ட், அப்புறம் பிடிபி, என்சி, அப்புறம் ஐஎன்சி. ஹரியானால பார்க்கும் பொழுது முதல் சுற்று முடிவு வந்த உடனேயே காங்கிரஸ்காரர்கள் வந்து வெற்றி கொண்டாடும் விதத்துல வெடியெல்லாம் வெடித்தார்கள். ஆனால் இரண்டாவது சுற்றுல அப்படியே தலைகீழாக திரும்பியது. மூன்றாவது சுற்று, நான்காவது சுற்று நகர நகர இப்போ வரக்கூடிய முடிவுகள் வந்து காங்கிரசுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில தான் வந்து கொண்டிருக்கிறது. இரண்டிலையுமே கருத்து கணிப்புகள் பொய்யாகி இருக்கின்றன அப்படின்ற கருத்து சொல்லப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க சார்? முதல்ல ஹரியானா.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பொய்யாகி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா ஹரியானால வந்து ரூரல் வர்சஸ் அர்பன் டிவைடு நல்லா தெரியுது.
ஓ
ரூரல் ஓட்டு குறிப்பாக வந்து ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் ஓட்டு வங்கி அது வந்து காங்கிரசுக்கு ஆதரவாக இருக்கிறது. ரூரல் கான்ஸ்டியூன்சி, ஏன்னா நான் ஹரியானால வேலை பார்த்துருக்கேங்க.
ம்
பஞ்சாப் ஹரியானா ரெண்டு ஸ்டேட்லயும் வேலை பார்த்துருக்கிறேன்.
ஓகே.
Part of Rajasthan also. Haryana ரொம்ப ஸ்பெஷல் எப்படின்னா, நம்ம வந்து அர்பன் மைக்ரேஷன் நம்ம எல்லா மாநிலத்திலையும் பார்க்கலாம். இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்புறங்களுக்கு குடியேறு குடியேறுவோர் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும்.
ஆ ம்
ஆனா ஹரியானால அப்படியே அது தலைகீழ். அதாவது அர்பன் பகுதிகளிலிருந்து கிராமப்புற பகுதிகளுக்கு குடியேறுபவர்கள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகும்.
ஓ ம்
மேஜரான political party leaders, top leaders எல்லாருமே அவங்களோட ஃபார்ம் எல்லாமே ஹரியானாக்குள்ள இருக்கும். என்னன்னா டெல்லிக்கு ஹரியானாவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இப்போ ஹரியானா பாலிடிக்ஸ் தலைநகர் பாலிடிக்ஸ் அப்படிதான் நம்ம எடுத்துக்கிடணும்.
ம்
ஹரியானா பாலிடிக்ஸ்ல இப்போ சமீப காலமாக, அதுவும் குறிப்பாக விவசாயிகள் போராட்டம் பெரிய அளவுக்கு வந்து அது modi எதிர்ப்பாக எதிர்ப்பு அலையாக மாறிய பிறகு ரூரல் பகுதிகளில் காங்கிரஸ் ஆதிக்கம் அதிகமாயிருக்கு.
ஓகே. ம் ம்
காங்கிரஸ் கட்சியோட ஓட்டு வங்கி உயர்ந்திருக்கு, குறிப்பாக தலித் சமூகத்தினரிடம்.
ஓ ம்
அதான் வந்து அவங்க செல்ஜாவோட ரெப்ரசன்டேஷன், அதுதான் kumari seljaவோட ரெப்ரசன்டேஷன். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அவங்க பெரிய மாநில தனி அந்தஸ்து கொண்ட நம்ம மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா இருந்தாங்க. அதுக்கு முந்தைய நரசிம்மராவ் காலத்திலயுமே அவங்க வந்து யூனியன் நேஷனல் லெவல் லீடரா இருந்தாங்க.
ம்
இதுல தலித் வர்சஸ் அதர்ஸ் அப்படியான பாலிடிக்ஸ் நீங்க எடுக்கும்போது அதுல ஒரு சிக்கல் என்னன்னா, ஹரியானால நிலங்கள் வைத்திருக்கிற பிற ஜாதிகள், நிலக்கிழார்கள், இவங்க வந்து அந்த ஒடுக்கப்பட்ட அரசியலுக்கு எதிராக மாறும்போது அந்த ஓட்டு வங்கி மாறுதுங்க. தொடர்ந்து நீங்க அதை பார்க்கலாம்.
ஓகே.
நானும் என் கண்கூட, நான் விவசாய அதிகாரியா தான் பணியாற்றினேன், கிராமங்கள்ல தான் சுத்திட்டு இருந்தேன், கண்கூடாக பார்த்த விஷயம்தான் அது. அப்ப எப்பெல்லாம் தலித் கன்சால்டேஷன் ஏற்படுதோ அப்பெல்லாம் வந்து நான் தலித் அவங்க விரும்பின விரும்பியோ விரும்பாமலையோ ஒரு கட்சிக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இப்ப பிஜேபி ஆதரவாளர்கள்லாம் அவங்களுக்கு சொல்ல முடியாது ஓட்டு போட்டவங்களை. ஆனா கிராமப்புறங்கள்ல வந்து அவங்க தலித் கன்சால்டேஷனை விரும்புறது இல்லை. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு வருந்த வருந்த தகுந்த ஒரு விஷயம் தான். ஆனா இந்த தேர்தலையும் அப்படிதான் வருதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு நாளை கழிச்சு கம்ப்ளீட்டான ஓட்டிங் ஃபிகர்ஸ் வரும்போது தான் நமக்கு அது புரிய வரும்.
ம்.
அப்ப இயல்பான சிக்கல் இதுல என்ன வரும் அப்படின்னா, மகாராஷ்டிரா இந்த ஹரியானால என்ன ரிசல்ட் வந்தாலும் இப்ப இப்ப இருக்கிற பல ட்ரெண்டை நான் பார்க்கும்போது ஒரு ஐநூறு ஓட்டுக்கு கீழே, அதாவது நாலாவது சுற்று முடிவு, நாலாவது சுற்று முடிவு நான் பார்த்தேன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வைஸ் புள்ளி விவரங்கள் தொகுத்து ஐநூறு ஓட்டுக்கு கீழே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதி இருந்துச்சு.
ம். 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 ம்.
அதாவது பிஜேபி ஐநூறு ஓட்டு தான் ஆனா டிஃபரன்ஸ்.
ஆமா.
அந்த ஸ்டேஜ்ல இன்னும் ஒரு பத் பதினாலு பதிமூணு கவுண்ட் பாக்கி இருந்துச்சு சுற்று.
ம்.
அப்ப எப்படி வேணாலும் மாறும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அதாவது முதல் சுற்றுலையுமே அதே நிலைமை தான். காங்கிரஸ் வந்து பெரிய வெற்றி கொண்டாட வெடியெல்லாம் வச்சிருக்க வேண்டியது இல்லை. என்ன காரணம்னா முந்நூறு ஓட்டு, இருநூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு வித்தியாசம் தான் லீடிங் காட்டுச்சு.
ம்.
இருநூறு ஓட்டுலேயே வந்து பதினாலு தொகுதி என்னமோ இருந்துச்சு. இப்ப இருநூறு ஓட்டுங்கிறது எவ்வளவு ஒரு ஃப்ரிஜைல் மார்ஜின்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதுக்குள்ள இவங்க வெடி இடியெல்லாம் வச்சுட்டாங்க. வெடி வச்ச உடனே கையோடய அவங்க அப்படியே வீட்டுக்கு போய் கேசரி ஸ்வீட்லாம் சாப்பிடலான்னு காங்கிரஸ்காரங்க மூட்டையவே கட்டியிருப்பாங்க. அதான் அதோட சிக்கல். பிஜேபி
தேர்தல் ரிசல்ட் அங்க வெடி வச்சிருச்சு.
அப்போ நிறைய தடவை அதை நீங்க பார்க்கலாம். அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. பிஜேபி அப்படி செய்யாது, ஆர்எஸ்எஸ் அப்படி செய்யாது.
ம். ம்.
அது அவங்களுக்கான அட்வான்டேஜ். அந்த தேர்தல் மிஷினரியை நல்லா ஆயில் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு வருஷம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணாலும் அது ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
இங்க ஒரு மாசம் கழிச்சு ஸ்டார்ட் ஆனாலும் பேட்டரி டவுன் ஆயிடும்.
ஓகே.
இதுதான் இந்த நேஷனல் பாலிடிக்ஸோட வித்தியாசம். காங்கிரஸ் வந்து old party, it's not a smart party.
ம். ம். ஓகே. ரைட்.
அப்போ ஹரியானா பாலிடிக்ஸ், ஹரியானா பாலிடிக்ஸ் வந்து கிளான்ஸ் தான், அதாவது அரசியல் குடும்பங்கள். நம்ம என்னமோ தமிழ்நாட்டுல வாரிசு அரசியல்ன்றாங்க, நீங்க ஹரியானாவுக்கு வந்து பாருங்க, அந்த காலத்துல இருந்தே அப்படித்தான். ஒரு காலகட்டத்துல வந்துங்க மிஸ்ராவா மிஸ்ரான்னு தான் நினைக்கிறேன், மிஸ்ராவா அந்த மாதிரி ஒரு பிராமின் கிளான்ங்க, அவங்க பெரிய அளவுக்கு அவங்க டாமினேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆ.
அதாவது எழுபதுகள்ல.
ஓகே.
அதுக்கு பிறகு லால் கிளான், தேவி லால், பஜன் லால், இந்த லால்களா வரிசையா வருவாங்க.
ஆ.
அப்புறம் இப்போ ஹூடா கிளான், இப்படியான ஒரு நீங்க இந்த கிளான்ஸுக்கும் செல்ஜாவுக்கும் இடையில உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, செல்ஜா அப்படியே நேர கிராமப்புறங்கள்ல இருக்கிற உழைத்து பிழைக்கிற, குறிப்பாக விவசாய உழைப்பாளர்களாக இருக்கிறவங்கள ரெப்ரசன்ட் பண்றாங்க.
ஆமா.
அந்த ஓட்டு வங்கி அப்படியே வந்து காங்கிரஸுக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
அது நல்ல விஷயம் தான்.
ம்.
என்ன காரணம்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ம். இல்ல சார், நீங்க குறிப்பிட்டீங்களே சார், ஒரு ஐநூறு ஓட்டு முந்நூறு ஓட்டுல எல்லாம் மார்ஜின் மாறிட்டே இருக்கு அப்படின்னு. இப்ப வந்து கொண்டிருக்கக்கூடிய சதவீதங்கள் எடுத்து பாக்குறேன் சார். அதுல பார்க்கும் பொழுது காங்கிரஸ் நாற்பது சதவீதம், பிஜேபி முப்பத்தி எட்டு புள்ளி சொச்சம், பகுஜன் சமாஜ் ஒண்ணு புள்ளி நாலு எட்டு அப்படின்ற ரேஞ்சில் இருக்கிறாங்க. அப்ப அங்கேயும் ஒரு ஸ்பாய்லர் இருக்கும் சார்.
மக்கள் நல கூட்டணி தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னங்க ஆச்சு? யாரு இங்க வந்து ஹரியானா பாலிடிக்ஸ்ல வைகோவா இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. arvind kejriwal கூட இருக்கலாம். ஓட்டு கிடைச்சே வந்தா தான் நமக்கு தெரியும். அதாவது ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் முக்கியம் அப்படிங்கிற நிலைமையில ஐநூறு ஓட்டு முந்நூறு ஓட்டு அவங்க பிரிக்கும் போது ஸ்பாய்லர் தான், ஒரு வெற்றி வாய்ப்பே போயிடும்.
ஆமா. ஓகே.
இப்ப ஏற்கனவே அங்க வந்து ஆல்ரெடி இருக்கிற துஷ்யந்த் துஷ்யந்த் வந்து போன தடவை பத்து சீட்டு, தொண்ணூறுக்கு பத்து, டெப்டி சீஃப் மினிஸ்டர்.
ரைட். ம்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அவர் வந்து லோக்சபா தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில போனாரு.
ம். ம்.
அவரும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட ஓட்டு சதவீதத்தை பிரிச்சிருப்பாரு. ஆம் ஆத்மி பார்ட்டி அரவிந்த் கெஜ்ரிவாலோட ப்ராப்ளம், அவரு பெரிய நேஷனல் லீடர்னு அவரே அவரை உருவகப்படுத்திக்கிறாரு. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் வளரல. ஆனா ஹரியானா பாலிடிக்ஸ்ல அவர் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சாரம், தனியான ஒரு தேர்தல் அறிக்கை, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே மக்கள்லாம் ஹரியானா மக்கள்லாம் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்கிற நம்பிக்கை, இப்படியான அசட்டுத்தனமான வியூகங்களை ஹரியானால நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ஓகே. ரைட்.
பிஜேபி அப்படியான வியூகங்கள்ல சிக்கலை.
ஓகே.
ஆனா மோடிக்கான பிஜேபி ஒருவேளை வெற்றி பெற்று நாளைக்கு வந்து சைனியே வந்து ஆட்சியில தொடர்ந்தாலும் மோடிக்கான வெற்றியா நான் இதை பார்க்கல. என்ன காரணம் அப்படின்னா, இயல்பாக அங்க இருக்கிற விவசாயிகள் கோபம் அது அப்படியே தான் இருக்கும்.
ஓகே.
இன்னும் கோபப்படுவாங்க அவங்க.
அப்ப இந்த கிரவுண்ட் வந்து அது வந்து விவசாய தொழிலாளர்கள் வெர்சஸ் பெரு விவசாய நிலக்கிழார்கள் அப்படின்ற அந்த ரிஃப்ட் வந்து இப்ப ரொம்ப பெருசாயிட்டே இருக்கா சார் தொடர்ச்சியா?
கண்டிப்பாங்க அந்த கேப் கூடியிருக்கு. அது நல்லது இல்லை. நிலச்சுவார்ந்தார்கள் மற்றும் நிலங்களில் உழைத்து பிழைக்கிற மக்கள். அந்த உழைத்து பிழைக்கிற மக்கள்ல ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கவங்களையும் நீங்க சேர்த்துக்கலாம்.
ஓகே. ஆமா ஆமா. ஆ.
நிலக்கிழார்கள் அப்படிங்கிறவங்க அவங்க டோட்டலா வந்து வேற ஒரு ரகம்.
ஆ.
இப்போ அவங்க ஊர்கள்ல இவங்க கை ஓங்குச்சு அப்படின்னா, இப்போ உதாரணமாக செல்ஜா அவர்கள் முதலமைச்சர் ஆகிறத அவங்க விரும்ப கூட மாட்டாங்க.
ஆ. அது ஒரு சாதிய வன்மம் இருக்கு அதுல.
அந்த இடம் வந்து தனிச்சு நிச்சயமா இருக்குங்க, நிச்சயமா இருக்கு.
ம். ஓகே.
அப்போ அந்த இடம் எப்படி வந்து நமக்கு சிக்கலாக மாறும் அப்படின்னா, அந்த டிவைடை வந்து பிஜேபி ஊக்குவிக்கும்.
ரைட்.
ம்.
ஏன்னா அவங்க எப்போதுமே எல்லா வகையான பிரிவினைவாதத்தையும் கை கொள்றதுங்கிறது அவங்க உத்தி.
ம்.
அது மத பிரிவினைவாதமா இருந்தாலும் சரிதான், அல்லது வந்து பட்டியலின மக்கள் வர்சஸ் அதர்ஸ் பிரிவினைவாதமாக இருந்தாலும் சரிதான், அதை அவங்க வந்து தொடர்ந்து தேர்தல் வெற்றிக்கு பயன்படுத்துவாங்க.
ம்.
பிற கட்சிகள் அதை உணரணும். அதாவது பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சிகள் தங்களுக்குள்ள இருக்கிற டிஃபரன்சஸை மறந்துட்டு அவங்க தங்களோட சொந்த நலனுக்காக அரசியல் பண்ணக்கூடாதுல்ல, அவங்க தியாகம் பண்ணணும்ல.
ஆ. ம்.
எங்க மாயாவதி எங்க தியாகம் பண்றாங்க?
அதுதானே தமிழ்நாடு ஃபார்முலா.
அதானே தமிழ்நாடு ஃபார்முலா. கரெக்டா நீங்க சொல்றது கரெக்டா, அதானே தமிழ்நாடு ஃபார்முலா.
ம்.
அப்ப வந்து எங்க மாயாவதி எங்க தியாகம் பண்றாங்க?
ம்.
அது ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ அதான் டிசைட் பண்ணிருக்கும் கடைசியில பாத்தீங்கன்னா.
ம்.
அப்ப எங்க arvind kejriwal எங்க தியாகம் பண்ணியிருக்காரு? சரி, லோக்கல் லீடர் துஷ்யந்தை நீங்க விட்டுட்டு பாருங்க, ஏன்னா அவர் ஒரு மாநில கட்சியின் தலைவர். பட் இவங்க ரெண்டு பேரும் அவங்க சொந்தமா நேஷனல் பார்ட்டின்னு தானே அவங்க சொல்றாங்க.
ம்.
Aam Aadmi Party national party also இல்லையா? ரெண்டு மாநிலத்துல அவங்க ஜெயிச்சு ஓட்டு வங்கி வாங்கின உடனே அவங்க நேஷனல் பார்ட்டி அந்தஸ்து வந்துருச்சு அவங்களுக்கு. They are national.
ம்.
அப்போ நேஷனல் இன்ட்ரெஸ்ட் எது அப்படின்னு ஏன் பார்ப்பதற்கு arvind kejriwal தயங்கினாருங்கிறதே பெரிய கேள்விக்குறி.
Right sir. இப்போ ஹரியானா நிலவரம். அடுத்து ஜம்மு காஷ்மீர்ல வந்து தேசிய மாநாட்டு கட்சியினுடைய எழுச்சி இருக்கிறத பார்க்க முடியுது சார். ஷேக் அப்துல்லாவில் தொடங்கி ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா என்று வாரிசு அரசியல் எல்லாம் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் குறிவைக்கப்பட்டிருந்தார்கள். பண்டிட்டுகளை பற்றி படமெல்லாம் எடுத்து கூட சமீபத்தில் பிரச்சாரம் எல்லாம் செய்யப்பட்டது. எல்லாவற்றையும் தாண்டி தேசிய மாநாட்டு கட்சி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு எழுச்சி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணியில அவர்கள் ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு இப்போது பெரும்பான்மையை நோக்கி நகர்ந்து.
காஷ்மீர் வந்து ரொம்ப சின்ன மாநிலம் தாங்க. ஆனா அந்த பாலிடிக்ஸ் வந்து த்ரூ அவுட் இந்தியா வந்து பிரதிபலிக்கும். ஒரு காலகட்டத்தில் வந்துங்க அறுபதுகள்ல பசும்பொன் தேவர் என்ன சொல்லுவாருன்னா, காஷ்மீருக்கு இது வரைக்கும் நீங்க செலவு பண்ண தொகையை வச்சு, நேருவை கேள்வி கேட்பாரு, காஷ்மீருக்கு இது வரைக்கும் நீங்க செலவு பண்ண தொகையை வச்சு பத்து காஷ்மீரே நம்ம விலைக்கு வாங்கிடலாங்க, அவ்வளவு தொகை செலவு பண்ணிருக்கீங்க, என்ன அங்க வந்து நீங்க அரசியல் பண்றீங்க? அவரோட நிறைய கோட்ல நீங்க அதை பார்க்கலாம். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அறுபதுகள்ல இருந்து அது ஒரு பிரச்சனை. அப்ப காஷ்மீர் வந்து இந்தியாவோட ஒரு பகுதி, இந்தியாவோட இணைந்தது. அப்படியான உணர்வு ஒரு வகையில இந்த தேர்தலில் ஏற்பட்டிருக்கு. என்னன்னா ஓட்டு சதவீதம், பதிவான வாக்கு சதவீதம் நல்ல கணிசமான அளவுக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு வாக்கு சதவீதம்.
ம்.
ஆனா அந்த வாக்கு சதவீதத்தோட ரிசல்ட் டோட்டலா ஆன்டி பிஜேபி.
ம்.
அப்ப எது ஆன்டி பிஜேபியா எப்படி காஷ்மீர் வருது? நயா காஷ்மீர்னாரு பிரதமர் பிரச்சாரத்துல, புதிய காஷ்மீர், இப்ப வந்து புதிய காஷ்மீர்னாரு.
ம். ஆமா.
எது புதிய காஷ்மீர்? அவங்களுக்கான சிறப்பு அதிகாரம் ரத்து பண்ணது, சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணது, மாநில அந்தஸ்தை ரத்து பண்ணது, லெப்டினன்ட் கவர்னர் கையில எல்லா பவரையும் கொடுத்தது. இது வந்து சிறப்பு புதிய காஷ்மீரை உருவாக்குகிற முறை அல்லது மெத்தடுன்னு பிரதமர் modi சொன்னார்னா அதுக்கு எதிரான தீர்ப்பு இல்லையா?
ம்.
ம்.
ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணியிருக்கோம். அப்ப கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கு எதிரான தீர்ப்பை காஷ்மீர் மக்கள் வழங்கியிருக்கிறார்கள்னா அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான தீர்ப்பா நம்ம பார்க்கணும் இல்லையா?
ஆமா.
காஷ்மீர் என்கிற மாநிலங்க, காஷ்மீரி பண்டிட் அவங்க வந்து சில லட்சம் பேர் சொந்த நாட்டில் அகதிகளாக மாறினது எல்லாருக்கும் வருத்தமான விஷயம்தான்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களே வந்து காஷ்மீரி பண்டிட் அந்த வகுப்பை சேர்ந்தவர் தான். காஷ்மீர் அவருக்கு வந்து பெரிய அளவுக்கான ஒரு மனதுக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம் அவருக்கு அந்த மாநிலம். அப்பேற்பட்ட ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல பத்து வருஷமா தேர்தல் நடத்தல. பத்து வருஷமா தேர்தல் நடத்தல. இன்னும் சொல்ல போனா சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப கண்டிஷனா சொன்ன பிறகுதான் இந்த தேர்தல் நடத்துனாங்க. இல்ல இதே நடத்திருக்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
பிரதமர் வந்து ரொம்ப தீவிரமா அங்க பிரச்சாரம் பண்ணாரு.
ம்.
ஜம்மு பகுதியில கூட பிஜேபியோட ஓட்டு சதவீதத்தை நம்ம பார்க்கணும். ஏற்கனவே லடாக் பகுதியில அடி வாங்கிருச்சு பிஜேபி. லடாக்கோட கவுன்சில் அது அப்கோர்ஸ் வந்து ஒரு சென்னை ஒரு கார்பரேஷன் அளவுக்கான அதை விட கூட குறைவான ஒரு ஓட்டு வங்கி தான். என்றாலும் புதிய கவுன்சில் உருவான பிறகு நடந்த முதல் தேர்தலில் பிஜேபி சொற்ப இடங்கள் தாங்க, அஞ்சுக்கும் கீழே மூணோ என்னமோ.
ம். ம்.
அப்பவே வந்து அந்த பகுதி மக்களோட உணர்வு புரிஞ்சிருச்சு.
ம்.
அப்ப காஷ்மீர் காஷ்மீருங்கிற அந்த பகுதி, அந்த பகுதியோட பல பல்வேறு வகையான அரசியல் சர்ச்சைகள், இது எல்லாத்துக்கும் காஷ்மீர் மக்கள் வாக்கு சீட்டு மூலமாக முடிவு செய்திருக்கிறார்கள். அது welcome. என்னன்னா யாருமே தீவிரவாதத்தை ஆதரிக்க மாட்டாங்க. தீவிரவாதத்தை வச்சு பூச்சாட்டி காட்டக்கூடாது. தீவிரவாதிகள் ஊடுருவி விடுவாங்க, பிஜேபி ஆட்சியில் இல்லைன்னா தீவிரவாதம் தலை தூக்கி விடும்.
ம்.
பாகிஸ்தான் பாகிஸ்தான் தான் வந்து பாகிஸ்தானுக்கு தான் இவங்கெல்லாம் ஆதரவாளர்கள். எல்லாருமே வந்து அர்பன் நக்சல்ஸ். இதெல்லாம் வந்து பிரதமர் modi சொன்னதுதான்.
ம்.
நகர்ப்புற நக்சலைட் சிந்தனை உள்ளதுதான் காங்கிரஸ் கட்சி. ராஜீவ்காந்தி அர்பன் நக்சல், மன்னிக்கணும், rahul gandhi அர்பன் நக்சல், இப்படியெல்லாம் சொன்னவர் தான்.
ம்.
பிரதமரோட அத்தனை வாதங்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன.
ஆ.
காஷ்மீர் என்பது இந்தியாவின் தலை, கன்னியாகுமரி என்பது இந்தியாவின் எல்லை பகுதி.
ம்.
அப்ப காஷ்மீர் ஒரு எல்லை பகுதி. அப்ப கன்னியாகுமரி காஷ்மீர் ரெண்டு பகுதியிலுமே வந்து பிஜேபி நிராகரிக்கப்பட்டிருக்குல்ல.
ம்.
இங்க நம்ம பார்த்தோம்ல இப்போ கன்னியாகுமரியில கன்னியாகுமரியை உள்ளடக்கிய, அது இன்னும் சொல்ல போனால் பிஜேபியோட ரொம்ப செல்வாக்கு நிறைந்த பகுதி அந்த தொகுதி, எம்பி தொகுதி.
ம். ம். ம்.
அதுல பிஜேபி பிஜேபி நிராகரிக்கப்பட்டதில்லை.
ம்.
அப்ப காஷ்மீர்ல காஷ்மீரும் கன்னியாகுமரியும் சேர்ந்து தானே பிஜேபிக்கு எதிரான முடிவு தந்திருக்கு. ஹரியானா தேர்தல் வெற்றியே பிஜேபி வெற்றி அடைந்தால் பிஜேபி கொண்டாடும். ஆனா ஓட்டு சதவீதத்தை நம்ம கடைசியில பார்க்கணும். கண்டிப்பா வந்து அது பிஜேபிக்கான பெரிய அளவுக்கு முன்னேற்றமான ஓட்டு சதவீதமா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரைட்.
அதுக்கு பிறகு வந்து அவங்க சீஃப் மினிஸ்டர் செலெக்ஷன்ல எந்த அளவுக்கான பிரச்சனைகளை சந்திக்க போறாங்கன்னு தெரியல.
ரைட்.
காங்கிரஸ் கட்சிக்கு அதே பிரச்சனை இருக்கு, அவங்களாலையும் சீஃப் மினிஸ்டர் செலெக்ஷன்ல அதே பிரச்சனை வரும்.
ரைட்.
ஆனால் ஒட்டுமொத்தமாக நான் பார்க்கும்போது என்னன்னா, கிராமப்புற மக்கள் பிஜேபிக்கு எதிராக இருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் இது பிரதிபலிச்சதுங்க.
ம்.
ஹரியானாலையும் அது பிரதிபலிக்கும், சந்தேகமே பட வேண்டாம்.
ரைட்.
அப்போ ஏன் ஏன்னா கிராமப்புற வறுமைங்க, வேலையின்மை.
ரைட்.
ஹரியானால வந்து முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீத வேலையின்மை. நாட்டிலேயே நாட்டோட ஆவரேஜ் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோவுக்கு அது டபுள் இருக்கு.
ம்.
விலைவாசி உயர்வு, கிராமப்புறங்கள்ல எந்த வேலையும் இல்லை.
ஆ.
ஆனா ஹரியானாக்காரங்க வேற ஊருக்கு வந்து பிற மாநிலங்களுக்கு, நம்மள இங்க பீகார்காரங்க இங்கெல்லாம் வர மாதிரி அவங்க வரமாட்டாங்க. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு மாநில பெருமை உண்டு. அதனாலதான் அவங்க ரூரல் சைடுக்கு போயிடலாம்னு முடிவு பண்றாங்க.
ரைட்.
அர்பன்ல இருந்து நியாயமா சில நேரங்களில் வேலை இல்லைன்னா நீங்க மைக்ரேஷன் எப்படி பார்க்கலாம்னா, அர்பன் சைட்ல இருந்து இன்னொரு வளமான ஸ்டேட்டோட அர்பன் சைடுக்கு மைக்ரேட் ஆவாங்க இல்லையா?
ம். Yes sir.
ஹரியானால அவங்க வந்து வேலை இல்லை அப்படின்னா ரூரல் சைடுக்கு மைக்ரேட் ஆயிடுவாங்க. ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஓன் கிராமப்புற பகுதிகளுக்கு அவங்க மைக்ரேட் ஆவாங்க.
ம்.
உடற்பயிற்சி, மல்யுத்தம் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி.
Okay, right sir.
Haryana வந்து ஒரு ஸ்பெஷல்
அப்ப இந்த அப்ப இந்த உணர்வுகள் எல்லாம் இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? ஒரு பக்கம் ஆஹ் ஹரியானால காங்கிரஸுக்கு இப்போது ஒரு சின்ன பின்னடைவு, ஆம் ஆத்மி தனியாக நிற்பது, பகுஜன் சமாஜ் தனியாக நிற்பது இப்படின்ற ஒரு இது இருக்கு. அதே சமயத்துல ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய இடமாக காஷ்மீரை பார்க்கிறோம். அங்க வந்து தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரசும் ஒரு ஓரணியில நின்று போட்டியிடுகிறார்கள். அப்போ பிஜேபியை வீழ்த்துகின்ற ஒரு முக்கியமான ஆயுதமாக அந்த ஸ்டேட் அட்டனமி, அந்த மாநில உரிமைகள் அல்லது தேசிய இனக்குழு சிக்கல்கள் அப்படின்ற இடத்துலதான் பிஜேபியை வீழ்த்த முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்? அதை
அப்படித்தான் புரிஞ்சுக்கிடணுங்க. தமிழ்நாடு தான் அதுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய உதாரணம்.
ம்.
அப்போ ஹரியானால என்ன ப்ராப்ளம்? பிஜேபிக்கு எதிரான வாக்கு வங்கி பல முனைகளாக பிரிக்கப்பட்டது. என்றாலும் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த பல முனைகளாக பிரிந்தாலும் கூட மக்கள் வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க.
ம்.
பிஜேபியை வீழ்த்தணும்னா காங்கிரஸ் தான் சரியான எதிரின்னு டிசைட் பண்ணி தான் ஓட்டர் ஓட்டு போடுறான்.
ம்.
ஒரு கட்சியை தோக்கடிக்கணும்னு ஓட்டர் முடிவு பண்ணிட்டான்னா யாருக்கு ஓட்டு போட்டா அந்த கட்சி தோக்கும்னு நினைச்சு ஓட்டு போடுவாங்க.
ம்.
அது நீங்க பார்க்கலாம் தொடர்ந்து.
கரெக்ட். ஆ.
ஆனா வாக்கு சதவீதம் வந்து வெற்றிக்கான வாக்கு சதவீதம் ரொம்ப சின்னதா இருக்கும்போது அப்படி மக்கள் மக்கள் எழுச்சி திரண்டு வந்தா கூட பயனளிக்கிறது இல்லை. அதுக்கு நம்ம தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலே ஒரு உதாரணம்.
ம். ம்.
அப்ப மக்கள் நல கூட்டணி பிரிச்ச ஓட்டுல வந்து திமுகவோட வெற்றி போச்சு.
கரெக்ட்.
அதுல ஒரு சதவீதம் தானங்க வந்துச்சு.
ம்.
ஒரு சதவீதம்னா என்னங்க, தமிழ்நாடு மாதிரி பெரிய ஸ்டேட்ல நத்திங். இப்ப கடைசியில பார்த்தா இங்கேயும் அப்படிதான் வரும்போது தெரியுது.
ஆ.
இதுல இருந்து நான் பிஜேபி பார்ட்டிஸ் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இருக்கு.
எஸ். ரைட்.
அந்த பாடம் வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் ஒழுங்கான முறையில பிரதிபலிக்கும், அது ஒழுங்கா தேர்வு எழுதுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ரைட் சார், ரொம்ப முக்கியமான விஷயங்களை கோடிட்டு காட்டியிருக்கீங்க சார். காங்கிரஸ் கட்சி மீண்டும் அந்த அவங்களுடைய எலெக்ஷன் மிஷினரிக்கு சரியா ஆயில் போடுறாங்களா, கூட்டணியை சரியாக ஒருங்கிணைக்கிறார்களா, பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.